நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாக்கிக் கொள்வார்கள். ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாயிருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, இந்த அருமையான வாரத்தின் முதல் நாளிலே சிறப்பாய் கிறிஸ்த அரசராய் முடிசூட்டப்படுகின்ற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய முடிசூட்டு விழாவின் திருநாளிலே உடைய திருமுகம் நாடி வந்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு ஈடாக நாங்கள் நற்செய்தி பாத்திரங்களாய் செயல்படுவதற்கு திருவசனங்கள் வழியாக எங்களை ஆற்றுப்படுத்தி தூய ஆவியார் வழியாக எங்களை பலப்படுத்தி வழிநடத்தி காத்துக் கொள்கிறார்கள். இப்பொழுது திருமறையின் மறைவுகளை விளக்கிக் கொள்ள எங்களுக்கு அருள் செய்தருளும். இயேசுவின் மூலம் வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். நோன்பு நாட்களின் ஆறாம் ஞாயிறு குருத்தோலை ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளிலே படித்து சிந்திக்கும்படியாக முன்குறிக்கப்பட்டுள்ள நற்செய்தி பகுதி தூய மாற்கு எழுதிய நற்செய்தி நூல் பதினான்காம் பிரிவு திருவசனங்கள் மூன்று தொடங்கி ஒன்பது வரை அடங்கிய திருவசனங்களை படிக்க அனைவரும் கவனமாய் கேட்போம். இயேசு பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோன் இல்லத்தில் இருந்தார். அங்கே பந்தியில் அமர்ந்திருந்த போது விலாமிச்சை நறுமண தைலம் கொண்ட படிக சிமிழுடன் பெண் ஒருவர் வந்தார். அந்த தைலம் கதப்பற்றது, விலை உயர்ந்தது. அவர் அப்படிக சிமிழை உடைத்து இயேசுவின் தலையில் ஊற்றினார். ஆனால் அங்கிருந்த சிலர் கோபம் அடைந்து, இந்த தைலத்தை இவ்வாறு வீணாக்குவது ஏன்? இதை முன்னூறு தெனாரியத்திற்கு மேலாக விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். அப்பெண் மீதும் சீறி எழுந்தனர். இயேசு அவர்களிடம், அவரை விடுங்கள், ஏன் அவருக்கு தொல்லை கொடுக்கிறீர்கள்? அவர் எனக்கு செய்தது முறையான செயலே. ஏனெனில் ஏழைகள் எப்போதுமே உங்களோடு இருக்கின்றார்கள். நீங்கள் திரும்ப திரும்பும் போதெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும். ஆனால் நான் எப்போதும் உங்களோடு இருக்க போவதில்லை. இவர் தம்மால் இயன்றதை செய்தார். என் அடக்கத்திற்காக இவர் முன்னதாகவே என் உடலுக்கு தைலம் பூசிவிட்டார். உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவர் செய்ததும் எடுத்துக் கூறப்படும், இவரும் நினைவு கூறப்படுவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார் என்று வருகிறேன். வேதத்தை தாமே எல்லோரும் பக்தியாக ஆராய்ந்து பார்த்து சேவித்து கடாட்சித்து அருளாடியை ஆயிலோ. கிறிஸ்துவுக்குள் அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். துணை ஞாயிறு உபவாச நாட்களின் ஆறாம் ஞாயிறு. இந்த நாள் முதற்கொண்டு இந்த வாரம் முழுவதும் பரிசுத்த வாரம், புனித வாரம் என்று இந்த நாட்கள் அனுசரிக்கப்பட இருக்கிறது. நோன்பு நாட்களின் நிறைவு நாட்களே இருக்கிறோம் இல்லையா? இந்த நாள் என்பது இயேசுவை அரசராக்கும்படிக்கு பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்த எளிமையான மக்கள் ஒன்று கூடி அவரை எருசலேம் நகரத்துக்குள்ளாக அழைத்து சென்றார். பல நூற்றாண்டுகளாக யூதேயா கிரேக்க கலாச்சாரம், கிரேக்க ஆதிக்கம், அப்படி வரலாற்றோடு திருமறையிலிருந்து பார்த்தோம்னால் பாபிலோன் நாட்டிலே எப்பொழுது யூதர்கள் சிறையிருப்பு போனார்களோ அதன் பிறகு சைரஸ் அரசருடைய காலத்துல விடுதலையாகி எருசலேமுக்கு வந்து எருசலேம் ஆலயத்தை கட்டுகிறார்கள், எருசலேம் நகரத்தை கட்டுகிறார்கள். ஆனால் அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, ஆட்சி அதிகாரம் என்பது யூதர்களிடத்திலே இல்லை. இந்த ஐநூறு ஆண்டுகளாக அவர்கள் பல நாடுகளின் காலனி ஆதிக்கத்தின் கீழாகத்தான் இருக்கிறார்கள். இடைப்பட்ட காலத்திலே மக்கபேயர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுவினர், யூத குழுவினர் எழும்பி நம்ம ஊர்ல தேசபக்தின்னு சொல்லுகிறாங்களே, பாதி பேர் திட்டு பசங்க. ஆனா யூதர்களிலே மக்கபேயர்கள் அப்படி இல்லை. என் நாடு எங்களுடையது, எல்லா மக்களுக்கும் அந்த நாட்டில் இருக்கிற குடிமக்களாகிய அனைவருக்கும் அந்த நாடு என்பதை வலியுறுத்தி யூத அந்த சியோன் இயக்கம் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை உருவாக்கினார். அன்றைக்கு உருவாக்கப்பட்ட அந்த சியோன் இயக்கம் என்பது இன்றைக்கு இந்தியாவிலே வந்து என்ன பண்றாங்க, ஆர்எஸ்எஸ் பேர்ல இங்க என்ன பண்றாங்க, நாங்களாம் வந்து இந்த மண்ணின் மக்கள், நீங்களாம் மாற்று மதத்தை சார்ந்தவங்க, நீ பாகிஸ்தான் போ, இஸ்ரேல் போ, இஸ்ரேல் போன்னு சொல்லுகிறான். நாம் இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள். எவனாவது உங்களை பார்த்து வந்து நீ கிறிஸ்தவங்க, இது உங்க நாடு கிடையாது சொன்ன வேலையை பாடுறான்னு சொல்லுங்க, சரிங்களா? அது நாம் சொல்லாம இருக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான், சொல்லிக்கிட்டே இருப்பான். அதனால தான் அவன் கண்ணாம திட்டுறான். நீ யார் என்ன வந்து பாகிஸ்தான் போ, இல்லை வந்து இஸ்ரேல் போக சொல்லிட்டு நீ யார்? நீ கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மேய்க்க வந்தவனுக்கு அடியார் வேலை பார்த்துட்டு இருக்கிற. நீ வந்து என்ன வந்து வெளியே போன்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லணும். திருப்பி அடிக்கணும்னு வச்சுங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பான். சரிங்களா? இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு மக்கபேயர் காலத்திலே ஒரு புரட்சி ஏற்படுத்தி அந்த பெயராலே யூத நாடு எங்களுடைய நாடு என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார்கள். அதில் வெற்றியும் கண்டார்கள். அந்த சூழலுக்கும் இன்றைக்கு இருக்கிற சூழலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் காலனி ஆதிக்கவாதிகளுக்கு எதிராக போராடினார்கள். இங்க என்ன நடக்குதுன்னா, உள்நாட்டு மக்களையே வந்து அந்நியர்களாக சித்தரிக்கின்ற மத வெறியும் சாதி வெறியும் அடங்கிய மக்களாலே இங்கே வந்து பிரிவினை ஏற்படுத்தப்படுகிறது. அங்கே மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடி காலனி ஆதிக்கம் செய்தவர்களுக்கு எதிராக தான் வந்து போராடினார்கள். அந்தபடி பார்த்தோம்னா ஆங்கிலேயருக்கு எதிராக இந்திய மக்களாக ஒன்று கூடி போராடுவது, தண்ணி கொடுப்பார். ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை காலனி ஆதிக்கம் செய்யும் போது அதை எதிர்த்து போராடி சுதந்திரம் பெற்றோம். ஆனால் இங்கே சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லுவோம், ஆனால் சமத்துவமான ஒரு சுதந்திரம் இல்லை. இப்போ அது நாளுக்கு நாள் அதிகமாகி திரும்பி வந்து அந்த சனாதன தர்மத்தின்படி திரும்பவும் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் இங்கே கலவரம் செய்து மக்களை பிரிவினை செய்கின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த அதிகார வர்க்கம், உயர் சாதி என்று சொல்லுகின்றவர்கள் அல்லது அதிகார வர்க்கம் இங்கே அடக்கி ஆளுகின்ற சமூகம் தங்களுக்குள்ளே ஒருவரை தலைவராக ஏற்படுத்தி கொண்டு, ஐயாதான் இங்க பெரிய ஆளு, எது வந்தாலும் அவர் கேட்டுதான் செய்யணும் என்று சொல்லி அடித்தட்டு மக்களை ஒடுக்குகின்ற ஒரு நிலைதான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு அரசனை அரியணை ஏற்றுதல் என்பது எப்படி நடக்கிறது என்றால், அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர் ஒரு முதலாளி வந்து எந்த கட்சி சார்ந்திருக்கிறானோ அவங்களுடைய தொழிலாளி அந்த கட்சியில தான் இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா என்ன பண்ணுவான்?
இல்லைன்னா என்ன பண்ணுவான்? வேலை கேட்டுருவான். ஒரு நில உடைமையாளர் நிலம் வச்சுக்கிறாரு, அவரை சார்ந்து தான் நம்ம வேலை செய்யறோம், அவர் அவர்கிட்ட போனாதான் நமக்கு வேலைன்னா, அந்த நில உடைமையாளர் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் இல்லையா? இப்படி அதிகார வர்க்கத்திலே, பொருளாதார நிலையிலே அதிகார வர்க்கம், அரசியல் ரீதியாக அதிகார வர்க்கம், சாதி ரீதியாக மத ரீதியாக பெரும்பான்மையினர் என்று சொல்லுகின்றவர்கள் யாரை வந்து அரசன் என்று சொல்கிறார்களோ அவர்களை தான் நாம் அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையிலே அன்றைக்கு ரோமன் காலனி ஆதிக்கம் யூதேய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த சூழலிலே இந்த காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து அடித்தட்டு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தங்களுடைய மேசியா என்று சொல்லி இயேசுவை இந்த உலகத்திற்கு அரசராக அடையாளம் காட்டுவதற்கு ஒரு ஊர்வலம் நடத்தினார்கள். அதுதான் குருத்தோலை ஞாயிறு. பொதுவாக ஒரு அரசனுடைய பட்டாபிஷேகத்தை யார் நடத்துவாங்க? மேல அதுக்கு முன்னால யார் அரசராக இருந்தாரோ அவர் தான் அதற்கு முன்னால் நின்று நடத்துவார். அவர் தான் தன்னுடைய தலையில கிரீடத்தை எடுத்து கொடுப்பார். ஆனால் குடியுரிமை சமூகத்திலே, குடியரசு சமூகத்திலே யார் தான் வந்து அதிகாரத்தை மாற்றி வைப்பது? மக்களாகிய நாம் தான். நமக்கு அந்த அதிகாரத்தை அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இயேசுவாலே வாழ்வு பெற்ற மக்கள் பல கிராமங்கள் வெவ்வேறு நாடுகளிலிருந்து ஒன்று கூடி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே, குறிப்பிட்ட நாளிலே, இதுவே ரட்சிப்பின் காலம், இன்னைக்கு இதை செய்யாம போயிட்டா எதையுமே செய்ய முடியாது. ஏனென்றால் யூதேயா நாட்டிலே பாஸ்கா பண்டிகை என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகை. அந்த நாளில் தான் பல்வேறு நாடுகளிலே இருக்கின்ற யூதர்கள் எல்லாம் ஒன்று கூடி எருசலேமில் வந்து பலி செலுத்தி அந்த பண்டிகையை வந்து கொண்டாடுவார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வந்த அந்த நாளை பாஸ்கா பண்டிகையாக நினைவு கூறுவதற்கு கொண்டாடுகின்ற அந்த பண்டிகை நாளில் தான், அந்த வாரத்தில் தான் இயேசுவை எளிய மக்கள் கழுதையின் மீது ஏற்றி அவருக்கு முன்பாக தன்னுடைய மேல் உடைகளையும் மரக்கிளைகளையும் இலைகளையும் தரித்து போட்டு அதிலே ஊர்வலமாக கொண்டு வருகிறார்.
அதன் பிறகு முடிசூட்டு விழா என்பது வேற மாதிரி நடந்துச்சு. வழக்கமா அரசர்களுக்கு பொற்கிரீடம் வைப்பார்கள். இங்க இயேசுவுக்கு முள்மூடியை கிரீடமாக சூட்டினார்கள். அரசராக்குவதற்காக அழைத்து சென்ற மக்கள் வேறு, முள் கிரீடம் சூட்டி வைத்த மக்கள் வேறு. எளிய மக்கள் தங்களுடைய மீட்பின் அரசராக இயேசுவை அழைத்து செல்கிறார்கள். ஆனால் இங்கே சமய அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் இயேசுவை முள்முடியினாலே அழுத்தி, நீ எங்களுக்கு ராஜாவா இருப்பியா என்று ஏளனம் செய்து அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். ஆனால் எளிய மக்களை பொறுத்தவரையிலும் இயேசுதான் அரசர். இயேசுவை அரசராக்கும்படிக்குதான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அப்போ அந்த முடிசூட்டு விழா என்றாலே அபிஷேகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா சமஸ்கிருதத்துல, திருநிலைப்படுத்துதல். இந்த திருநிலைப்படுத்துதல் என்பது எண்ணெயை வந்து ஆசாரியன் தலையின் மீது ஊற்றணும். தலையின் மீது ஊற்றினால் அடுத்தது அவர் ஆசாரியன். இப்ப நீங்க வந்து இறைவாக்கினர் குடும்பத்திலிருந்து வந்திருந்தோம்னா ஆசாரியன் வந்து தலையில எண்ணெய் வார்த்தால் அவரும் இறைவாக்கினர். ஆசாரியர் அரசர், முன்னால் இருந்த அரசர் வந்து இறைவாக்கினர் ஆசாரியர் ஒன்று கூடி அவர் தலையில எண்ணெய் வார்த்து அவரை அரசராக திருநிலைப்படுத்துவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே எந்த அரசனும் வந்து இயேசுவின் தலையிலே எண்ணெய் வார்க்கவில்லை. எந்த ஆசாரியரும் வந்து இயேசுவின் தலையிலே எண்ணெய் வார்க்கவில்லை. எந்த இறைவாக்கினரும் வந்து இவர் யூதருடைய அரசன் என்று சொல்லவில்லை. இந்த சமூகம் பாலியல் தொழிலாளி என்று சொல்லி ஒரு பெண்ணை அவமானப்படுத்தி வச்சிருக்கு. அந்த பெண் தான் வந்து இயேசுவின் தலையிலே நறுமண தைலத்தை வார்க்கிறார்கள். இந்த சமூகம் யாரை மிகவும் ஒடுக்கி துர்படுத்தி அமுக்கி புறம் தள்ளி வைத்திருக்கிறதோ அவர்கள் தான் இயேசுவை மேசியா என்று இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டுகின்ற நற்செய்தி பணியாளர்களாக வாழ்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒடுக்கப்பட்ட மக்கள், நான் ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், நான் எனக்கு விடுதலை வேண்டும் என்று எப்போது போர்க்கொடி தூக்குறாங்க அப்போது விடுதலை கிடைக்கும். அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு விருந்து நடைபெறுகிறது. விருந்துக்கு அழைத்தவர் வந்து பரிசேயர். உடம்பு போல வந்து தோல் வலி. ஆனால் சமய அதிகாரத்தின்படி அவர் பெரிய ஆள். பரிசேயர் குழுவில் இருக்கிற ஒரு ஆள். பரிசேயர்கள் வந்து திருமறையை அதிகமாக கற்றவர்கள், திருச்சட்டத்தை கற்றவர்கள், மற்றவர்களுக்கு போதிக்கிற இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண் பாவியான ஒரு பெண். இந்த நிலையிலே இந்த விருந்துக்கு அழைத்தவன் தண்ணி கூட கொடுக்கல. ஒருவேளை விருந்து ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பான். ஆனா விருந்தினர் வருகின்ற போது அவர்களை எப்படி நாம் வரவேற்கிறோம் என்பது எந்த அளவுக்கு நம்ம வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த நிலையில இயேசுவை அவர் அந்த சிறப்பு தன்மை, இயேசு எல்லா விருந்தினரையும் விட ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்தவராக இருக்கிறார் என்பதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் மக்கள் அதிகார பீடத்தில் இருக்கிறவர்களை விருந்துக்கு அழைத்தால் அவர்களை உபசரிக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லா பணிகளையும் செய்கிறார்கள். ஆனால் இயேசுவே நாம் எல்லாருக்கும் முதன்மையான விருந்தினர். ஏனென்றால் வந்துட்டு வெறுமனை சாப்பிட்டு முய்யை போற விருந்தினர் கிடையாது, அவருடைய வாழ்க்கையை நமக்காக கொடுக்கின்ற விருந்தினர். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவரை இந்த உலகத்திற்கு அவர் அரசர் தான் என்பதை வெளிப்படுத்துவதின் அடையாளமாக மிகவும் விலை உயர்ந்த அந்த நறுமண தைலத்தை இயேசுவின் மீது வார்த்தார். அந்த தண்ணியை கொடுக்கல, அழைத்தவன் தண்ணி கூட கொடுக்கல. அந்த கூட்டத்திற்கே வருவதற்கு முடியாது இருந்த ஒரு பெண், அவர் அனுமதிக்க மாட்டாங்க, அதான் அங்க பிரச்சனை. அப்படி அனுமதிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை அந்த பெண், இயேசு இருக்கிறார், இந்த கூட்டம் முழுவதும் என்னை எதிர்த்தாலும் அவர் என்னை விட்டுவிட மாட்டார், அவர் என்னை அவமானத்திற்கு உட்படுத்த மாட்டார் என்கின்ற நம்பிக்கை இருந்தனால்தான் அத்தனை கூட்டத்தின் நடுவில் அந்த பெண் வந்து இயேசுவின் அருகே வந்து நிற்கிறார். அந்த நறுமண தைலம் அதனுடைய மதிப்பு என்ன? நம்மளாம் வந்து இப்ப எல்லாருமே வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவரவர் வந்து என்ன பண்றாங்க, மேக்கப் கிட்டுன்னு ஒண்ணு வச்சுதான் இருக்கணும். இங்க வந்து பெண்கள் தான் மேக்கப் பண்றாங்கன்னு சொல்லி இருப்பாங்க. ஏன் ஆண்கள் டை அடிக்கிறதே இல்லையா, இந்த ட்ரிம் பண்றதே இல்லையா, ஷேவிங் பண்றதே இல்லையா, இல்ல எப்பவுமே வந்து அழகு படுத்திக்கிறதே இல்லையா, சோப்பு போட்டு குளிக்கிறது இல்லையா, எல்லாமே அது உள்ள ஒண்ணுதான் இல்லையா? அப்போ இங்கே அழகுபடுத்துவதற்காக சில முக்கியத்துவப்படுத்துகிறோம். அதுல ஒண்ணுதான் என்னது, சென்ட். கூட்டத்துல இருக்கிறவனுக்கு எல்லாருக்குமே அது வாசனை திரவியம். இயேசுவுக்குத்தான் தெரியும் அது என்னது, அருட்பொழிவு தைலம். இயேசுவை அரசராக முடிசூட்டுவதற்கு அருட்பொழிவு தைலமாகத்தான் அது ஊற்றப்படுகிறது.
இறைவாக்கினர்களோ ஆசாரியர்களோ வந்து இயேசுவை அரசராக்கல. இந்த சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருந்த பெண் இயேசுவை அரசராக்கும்படியாக தன்னிடத்திலே இருந்த அந்த விலை உயர்ந்த தைலத்தை அவர் மீது வார்த்தார். எல்லாவற்றையும் நாம் கணக்கு பார்த்து தான் செய்வோம். நாம் ஒருவரை கெஸ்டா ஏற்கின்றோம்னா அவரால் நமக்கு என்ன லாபன்றதை கணக்கு பண்ண பிறகுதான் நாம எந்த அளவுக்கு அவரை உபசரிக்கணுன்றதை முடிவு பண்ணோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? வருகின்ற நபர் வெறுங்கையோட வீட்டுக்கு வந்தாருன்னா எங்கேயோ வந்துக்கிறார் போல இது அப்படின்னு நினைச்சுக்குவோம். பையோட வந்தாக்கா வேற வீட்டுக்கு போறதுக்கு வந்துட்டா கூட நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே நம்ம நினைச்சுக்குவோம். ஆமாவா இல்லையா? ஆமா தானே? ஏதோ ஒன்று நம்ம வீட்டுக்கு விருந்தினராக வருகிறவர்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறோம். அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்லது வந்து பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். ஏதோ ஒன்றை நன்மையாக எனக்கு செய்வார். அந்த நம்பிக்கையை நமக்குள்ளே வளர்த்து கொண்டு நாம் என்ன பண்றோம்? நம்ம சக்திக்கு மீறி சில செயல்களை செய்வோம். அவன் திரும்பி போன பிறகுதான் வந்து படுபாவி இதெல்லாம் செய்வான் நம்பியே நானு இவ்வளவு உபசரிப்பு செஞ்சேன், தானா ஒரு பிரயோஜனம் இல்லை, எனக்கு இவனா ஒரு மனுஷனா அப்படி நினைக்கக்கூடிய சூழல்ல இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சமூகத்திலே தனக்கென்று வைத்திருந்த அந்த விலை மதிப்புமிக்க அந்த பொருளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன பண்ணிட்டாங்க? ஊற்றினார். இயேசுவுக்காக ஆண்டவருக்காக ஒன்றை நாம் செய்கின்ற போது அதனுடைய விலை என்னன்றதை பார்க்கக்கூடாது. அதே ஆங்கிலத்திலே beautiful acts of God will not count the cost. கடவுளுக்கென்று நாம் ஒரு அழகிய செயலை செய்ய முற்படுகின்ற போது அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய விலை என்னன்றதை பார்க்கக்கூடாது. ஒருத்தர் நமக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அந்த பொருளை ரசிக்கணும். வாங்கி கொடுத்தவர்கள் என் மீது வந்து அன்பு வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த அன்பை நாம் ஏற்றுக்கணும். அவங்க கிட்ட ஆயிரம் இருக்கும் இல்லாம இருக்கும், கஷ்டமா இருப்பாங்க, இல்ல தன்னுடைய கஷ்டத்தை மறைத்து கொண்டு தன்னுடைய வறுமையை ஏழ்மை மறைத்து கொண்டு கூட நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, பத்து ரூபாயில ஒரு பொருளை வாங்கியிருப்பாங்க. அந்த பொருள் பத்து ரூபாயா நூறு ரூபாயா இருக்கலாம் பார்க்கக்கூடாது. என் மீது அவர் அன்பு வைத்திருக்கிறார், அந்த அன்பின் அடையாளமாக இதை கொடுக்கிறார். அந்த புரிதலோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆண்டவருக்கென்று செய்கின்ற போது முதன்மையானதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபேலுடைய பண்பு தன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து முதன்மையானதை கொண்டு வந்து என்ன பண்ணார்? காணிக்கையாக வைத்தார். பூதர்கள் வந்து பாடல்களாலே ஆண்டவரை வழிபடுகிறார்கள். அரசர்கள் எல்லாம் வந்து தங்கத்தை கொண்டும் வெள்ளியை கொண்டு வெள்ளை போலும் தூப வர்க்கத்தை கொண்டு இயேசுவை வணங்கி வழிபடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே நம்மிடத்தில் இருப்பதிலே முதன்மையானதை ஆண்டவருக்கென்று படைப்பதற்கு நாம் நம்மை ஒப்புவிக்க வேண்டும். அது என்ன வேலையா இருக்கட்டும், கடவுளுக்கு கொடுக்கின்ற போது கணக்கு பார்ப்பதோ அதனுடைய விலை எவ்வளவு இருந்ததோ பார்க்கக்கூடாது. ஆனால் அந்த பெண் என்ன விலை கொடுத்துருக்கிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண்டு முழுவதும் ஒரு நபர் சம்பாதிக்கின்ற வருமானம் அந்த பெண் வைத்த அந்த தைலத்தினுடைய மதிப்பு. வருஷங்களா சம்பாதிச்சு மொத்தத்தையும் கொண்டாந்து பேங்க்ல கொடுக்க முடியுமா? ஆனா அந்த பெண் கடவுளுக்கு என்றதை ஒப்படைத்தார். அதை விற்றிருந்தால் முன்னூறு தாளத்தை விற்றிருக்கலாம் என்று சொல்கிறார். அதனுடைய மதிப்பு வேறு, அதெல்லாம் கோடிக்கணக்கில் போகிற மதிப்பு. ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாம் அவருடைய மதிப்பை பார்க்கிறார்கள். அந்த பெண் இயேசுவினுடைய மதிப்பை பார்க்கிறார். இல்லையா? ஆண்டவருடைய மதிப்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு செலுத்த வேண்டிய மரியாதை நாம் செலுத்த வேண்டும். நாம் செலுத்துகின்ற பொருளின் மதிப்பை, பணத்தின் மதிப்பை அல்ல. நாம் யாருக்கு வந்து காணிக்கை செலுத்துகிறோம், யாருக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறோம்? ஆண்டவருக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறோம். எனவே ஆண்டவருக்கு செய்வதை நாம் கணக்கு பார்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க, இதை வித்திருக்கலாம், இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கலாம், இதை கொண்டு ஏழைகளுக்கு செஞ்சிருக்கலாம். ஏழைகள் எப்பொழுதுமே உங்க கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் கடவுளுக்கு செலுத்த வேண்டியது கடவுளுக்கு செலுத்தணும், அரசனுக்கு செலுத்த வேண்டியதை அரசனுக்கு செலுத்தணும், மக்களுக்கு செய்ய வேண்டியதை மக்களுக்கு செய்யணும், கோவிலுக்கு செலுத்த வேண்டியது கோயிலுக்கு செலுத்தணும், பக்கத்து வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய கரிசனை உபசரிப்பும் அந்த ஏழை எளிய நண்பருக்கு செய்யணும். ஆகவே கடவுளை நாம் கனப்படுத்த வேண்டும், மனிதரை நாம் நேசிக்க வேண்டும். கடவுளுக்கு காணிக்கை செலுத்துகின்ற போது மனிதரை நினைப்பது, அடடா இந்த காணிக்கை இங்க போய் போறதுக்கு பத்து ஏழைக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்றது. பத்து ஏழைக்கு சாப்பாடு போடுறதுக்கு எதுக்கு இவங்கெல்லாம் சோறு போடுறதுக்கு கொண்டு போய் காணிக்கை வச்சிருக்கலாமே சொல்றது. இப்படி ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லிட்டே தான் இருக்கு இந்த உலகம்.
விமர்சனங்களை பற்றி நாம் கவலைப்படவும் தேவையில்லை, விமர்சனங்களை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. கடவுளுக்கு செலுத்துவதிலே நாம் விமர்சனம் செய்வதை பொதுவாக விட்டுவிட வேண்டும். எதை நாம் விமர்சனம் பண்ணா, காணிக்கை கொடுக்குறேன், இல்லை வந்து ஏழைக்கு சோறு போடணும் படம் எடுத்து போட்டுருக்கிறேன் பாருங்க, அதை நம்ம கேட்டாகணும். அதை திறனாய்வு செய்யணும். ஏழைகளுக்கு செய்வதை விமர்சனம் செய்வதில்லை, அதை ஏன் படம் எடுத்து போட்டுருந்தேன், அதனால எங்க அரசியல் ஆதாயம் தேவையில்லை, அது பாவம் தானே. ஒரு ஏழை நம்ம என் அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தினந்தோறும் வந்து ஏழைக்கு உண்ணாவிர உணவு வழக்குன்னு படம் எடுத்து போடுவேன், செய்ய மாட்டேன். இல்லை, எங்க அம்மாவுக்கு இன்னொருத்தன் வந்து இப்ப வந்து தானம் பண்றதையோ இல்ல பிச்சை போடுறதையோ நம்ம படம் எடுத்து வச்சுட்டேன், ஐயா வந்து எங்க அம்மாவுக்கு பிச்சை போட்டாரு, அது படம் எடுத்து வச்சு சொல்லுமா? அப்போ யாரோ ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்க வேண்டும், ஆனால் அதை அரசியல்படுத்த கூடாது. நம்முடைய அரசியல் ஆதாயத்திற்காக அதை பயன்படுத்தக்கூடாது. அதை நாம் திறனாய்வு செய்துதான் ஆக ஏழைக்கு அன்பு செலுத்த வேண்டும், கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும். காணிக்கை ஒருத்தர் அதிகாரத்தில் சொல்வதனாலே அல்ல, மனிதனுக்கு நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் திருமறை சொல்றது. அவரவர் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தங்கள் மனதில் நியமித்தபடியே ஆண்டவருக்கென்று காணிக்கை கொடுக்க கடவர். அந்த அம்மா கொடுக்க முன் வந்தது பிறகு நீ ஏன் அதை வந்து கணக்கு போற? அது அவருடைய விருப்பம், சரியா? ஆனா அதை இன்னொருவன் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தினா அதை நாம் கண்டிப்பா கேள்வி உட்படுத்தணும். யாரோ எங்க சோறு போடான்னு நான் அதை பணம் எடுத்து போட்டு அதே அரசியல் ஆதாயம் அடைவதை ஆண்டவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். அவருடைய பாதத்திலே அமர்ந்து முத்தம் செய்கிறார். அதிகார அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய காலில் போய் முத்தம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? ஆண்டவர் பாதத்தை முத்தம் செய்வது வேறு, அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய காலிலே முத்தம் செய்வது வேறு. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஆண்டவர் கிடையாது, சரியா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தெளிவு மனசுல இருக்கணும். நான் இன்னைக்கு இந்த ஊழியத்தில் இருக்கிறேன்னா அது எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பணி, அதனால நான் ஆண்டவன் கிடையாது, ஆண்டவர் ஒருவரே. எனவே அந்த தெளிவோடு கடவுளுக்கு முன்பாக நாம் தாழ்மையான எண்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும். தன்னை முற்றிலுமாக தாழ்த்தினார். உள்ளத்தின் நிலையிலே, உடலின் நிலையிலே அவர் அவருடைய உடல் மொழி, the physical language, இயேசுவின் கால்களிலே அமர்ந்து தைலத்தை தலையிலே ஊற்றி கால்களுக்கு அருகே அமர்ந்து தன் கண்ணீர்களினால் அவருடைய காலை கழுவி ஓயாது முத்தம் செய்தார். தலை மயிரினால் அதை துடைத்தார் என்று படிக்கிறோம் இல்லையா? அந்த விதமான அன்பும் அந்த விதமான தாழ்மையும் நமக்கு இருக்க வேண்டும். கடவுள் பெருமை உள்ளவர்களை எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். படிக்கிறோம் இல்லையா? மேட்டிமையான எண்ணம் உடையவர்கள் கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் ஆண்டவர் நம்மை நாம் தாழ்த்துகின்ற போது கடவுள் தம்முடைய அருளால் நம்மை நிறைத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்திலிருந்து தாழ்மை உச்சரித்து வர வேண்டும். அதை கடவுள் மிகவும் ரசிப்பார், மகிழ்ந்திருப்பார். அதனாலே அவருடைய அருட்கொடைகளாலே நம்மை நிறைப்பார். நான்காவதாக இயேசுடைய இறப்பை அந்த இடத்திலே வெளிப்படுத்துகிறார். ரொம்ப இயேசு சிலுவையிலே அறையப்பட போகிறார் என்பதை யாருக்கும் சொல்லல. என் உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு ஆயத்தமாக என்பது முன்கூட்டியே என் மீது எண்ணெய் பூசுகிறார் என்று சொல்லுகின்ற போது உங்க யாருக்குமே என்ன மேசியாவா தெரியல. நான் சிலுவையில் அறையப்பட போறேன், உங்களுக்கு தான் ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறேன், அதுதான் உங்களுக்கு தெரியல. என் உடல் அடக்கம் பண்ணப்பட போகிறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனா இந்த பெண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. அப்ப இத இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சொல்லுகின்ற போது அங்க மறைமுகமா இருக்கிற ஒரு அழகான ஒரு செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட அந்த பெண்ணை ஒரு தீர்க்கதரிசியாக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். அல்லேலூயா. நாம் கடவுளினுடைய திருவுளத்தை அறிந்திருக்கின்ற மக்களாக இருக்கிறோமா? ஆண்டவருடைய உள்ளத்தின் உணர்வுகளை அறிந்திருக்கிற மக்களாக இருக்கிறோமா? ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னவென்பதை நான் அறிந்திருக்கிற சொல்லுகின்ற அந்த ஆற்றலும் துணிவும் நமக்கு இருக்கிறதா? கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள முயற்சிக்கிறோமா என்ற கேள்வி நமக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டும்.